அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஹெல்த்தியான முறையில் அவல் லட்டு ஈஸியான முறையில் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க. அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாயை வச்சுருக்கேன், ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன், பசு நெய் விட்டுருக்கேன். இப்போ வந்து பத்து முந்திரி ரெண்டாக கட் பண்ணி நம்ம போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கின்னு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, அல்லது சிம்மில் வைங்க. பொன்னிறமாக வறுத்து எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து நம்ம இதை வச்சுப்போம். எடுத்து வச்சுட்டு அடுத்தது வந்து நம்ம தேங்காய் துருவல் ஒரு கப்பு, இந்த லட்டுக்கு வந்து ஒரு கப்பு அளவுக்கு அவல்னா ஒரு கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல். முந்திரி வந்து பத்து கூட நம்ம சேர்க்க வேணாம், ஒரு ஐந்து சேர்த்தாக்கா ரெண்டாக கட் பண்ணால் பத்து வரும். பதிமூணு பதிமூன்று லட்டு வந்துச்சு எனக்கு ஒரு கப்பு அளவுக்கு எடுத்ததுக்கு. இப்போ வந்து ஒரு பத்து முந்திரி எடுத்திருக்கேன். எடுத்து அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். இப்போ தேங்காய் துருவல் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து அடுப்பை ச சிம்மில் வைங்க, இல்லைன்னா மீடியமாக வச்சுக்கோங்க. கருக விட்டுறக்கூடாது. இது பொல பொலன்னு வரணும் இந்த தேங்காய் துருவல். அந்த அதோட தண்ணிலாம் வந்து அந்த ஈரப்பதம்லாம் போய் பொல பொலன்னு வரணும். அந்த அளவுக்கு வந்தாலே போதும். தேங்காய் துருவலை தனியாக எடுத்து வச்சிடலாம். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் மட்டும் போடுறீங்க, லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும். இப்போ நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையும் வந்து அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு ரொம்ப கருக விட்டுடாதீங்க. இது வந்து பொல பொலன்னு வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். வறுத்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணிடணும். நல்லா தூளாக பொடி பண்ணிடணும். பொடி பண்ணிவிட்டு இதை ஒரு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தட்டிலே வந்து இந்த பொடி பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துடணும். சூப்பராக இருக்கும், குயிக்கான முறையில் செய்திடலாம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி நான் வந்து தேங்காய் துருவலோ துருவலோடு போட்டுக்கிட்டேன். இப்போ வெல்லம் வந்து முக்கால் கப்பு, ஒரு கப்பு அவல் தேங்காய்னாக்கா முக்கால் கப்பு வந்து வெல்லம், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டு ஒரு பல்ஸ் விட்டுக்கிட்டேன் அந்த வெல்லத்தை. அது வந்து சுத்தமான வெல்லம் தான், அதனால் வந்து ஒரு பல்ஸ் விட்டு இந்த தேங்காய் துருவல் அவலோடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப போட்டு பிசைய வேணாம், மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும். சுவைக்காக ஒரு பிஞ்ச் சால்ட்டு உப்பு சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். அது மட்டும் சேர்த்தா போதும். நான் வந்து சால்ட்டு உப்பு சேர்க்கலை, சேர்க்காம தான் போட்டேன். ஆனால் சேர்த்தா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து என்னன்னாக்கா அவல் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லட்டு பிடிக்க வேண்டியது தான். பிடிச்ச ஒரு தட்டில் வந்து அந்த முந்திரியை வந்து ஒன்று ஒன்றா வந்து அதில் வ லட்டில் வச்சு நம்ம நல்லா லட்டு மாதிரி பிடிக்க வேண்டியது தான். சூப்பரான குயிக்கான அவல் லட்டு ரெடி ஆகிட்டாங்க. அவ்வளோதாங்க, இது சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு நம்ம சாப்பிட வேண்டியது தான். கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் இறுகிடும். உடனே சாப்பிட்டா வந்து அது பொல பொலப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இறுகிற தன்மை கொஞ்சம் டைம் கொடுத்து சாப்பிட்ணும், அவ்வளோதான். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா இன்னும் ஹார்டாக இருக்கும். எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நம்ம வெளியில் வைக்கிறது தான் நல்லது. அதே மாதிரி முந்திரியை வந்து பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.